கதை மூன்று, ஒன்பதா பத்தா. ஒரு வறண்ட பாலைவனம். அங்கு ஒரு வியாபாரி தன் பத்து ஒட்டகங்களுடன் பயணம் செய்து கொண்டிருந்தான். ஒரு ஒட்டகத்தின் மேல் அமர்ந்து அவன் முன்னே சென்று கொண்டிருந்தான். மற்ற ஒன்பது ஒட்டகங்களும் அவனை பின்தொடர்ந்தன. எல்லா ஒட்டகங்களும் வருகின்றனவா? பின்னால் திரும்பி எண்ணி பார்த்தான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஐயோ, இதென்ன ஒரு ஒட்டகம் குறைகிறதே! கீழே குதித்தான். அங்கும் இங்கும் தேடினான். மீண்டும் எண்ணி பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. என்ன ஆச்சரியம்! பத்து ஒட்டகங்களும் பத்திரமாக இருந்தன. மகிழ்ச்சியுடன் ஒட்டகத்தின் மேல் ஏறினான். பயணத்தை தொடர்ந்தான். சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் ஒட்டகங்களை எண்ணினான். ஒன்பது மட்டுமே இருந்தன. குழப்பத்துடன் கீழே இறங்கினான். மறுபடியும் தேடினான். ஒட்டகத்தை எங்குமே காணவில்லை. ஒட்டகங்கள் இருக்கும் இடத்திற்கு திரும்பி வந்தான். மீண்டும் எண்ணினான். இதென்ன மாயம்? பத்து ஒட்டகங்களும் சரியாக இருக்கின்றனவே. இந்த வெயில் வேறு என் உயிரை எடுக்கிறது என்று எரிச்சலுடன் ஒட்டகத்தின் மேல் ஏறினான். நான்காவது முறையாக ஒட்டகங்களை எண்ணினான். ஒன்பது ஒட்டகங்கள் தான் இருந்தன. ஏன் ஒன்று குறைகிறது? வியாபாரிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு முடிவுக்கு வந்தான். ஒட்டகத்தின் மேல் ஏறி சவாரி செய்தால்தானே ஒன்றை இழக்கிறேன், அவற்றுடன் சேர்ந்து நடந்தே செல்கிறேன் என்று கொளுத்தும் வெயிலில் ஒட்டகங்களுடன் நடக்க ஆரம்பித்தான். குழந்தைகளா, உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் எத்தனை ஒட்டகங்கள் வியாபாரிகிட்ட இருந்தது? பத்து ஒட்டகங்கள் இல்லையா? அந்த பத்து ஒட்டகத்துல ஒரு ஒட்டகத்துக்கு மேல அவரு உட்காந்துட்டாரு. அப்ப மிச்சம் எத்தனை ஒட்டகம் இருக்கும்? ஒன்பது இல்லையா? ஒன்பது ஒட்டகங்கள். அந்த ஒன்பது ஒட்டகங்களும் அவருக்கு பின்னாடி நடந்து வருது. அவர் திரும்பி பார்க்கும் போதெல்லாம் ஒன்பது ஒட்டகங்கள் தான் அவர் கண்ணுக்கு படும். அவர் உக்காந்துருக்கிற ஒட்டகம் அவர் கண்ணுக்கு படாது இல்லையா? அது அவருக்கு புலப்படலை, அதாவது புரியலை. தான் உக்காந்துருக்கிற அந்த ஒட்டகத்தையும் சேர்த்து தான் எண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் அவர் மைண்டில் ஏறலை. அதனால தான் அவர் கஷ்டப்படுறாரு. அவர் திரும்பி பார்க்கும்போதெல்லாம் அந்த ஒன்பது ஒட்டகங்கள் தான் வருது. ஆனால் அவர் இறங்கின உடனே அவரோட ஒட்டகத்தையும் சேர்த்து எண்றாரு. அப்போ பத்து ஒட்டகங்கள் இருக்கு.
தன்னோட ஒட்டகத்தையும் சேர்த்து எண்ணணும் அப்படிங்கிற அந்த சின்ன அறிவு அவர்கிட்ட இல்லை. அதனால தான் கொளுத்துற வெயில்ல நடந்து போறார். ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து அப்படிங்கிற சின்ன கூட்டல் அறிவு கூட அவர்கிட்ட இல்லை. அதனால தான் கொளுத்துற வெயில இவ்வளோ கஷ்டப்படுறார். இல்லைன்னா ராஜா மாதிரி ஒட்டகத்துக்கு மேலே உட்காந்துக்கிட்டு ஜாலியாக சவாரி பண்ணியிருப்பார் இல்லையா? ஓகே குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்து வேறு ஒரு கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.